உயர்கல்வித்துறையில நடந்தது, அன்னைக்கு வக்ஃப் அமைச்சரா இருந்த நிலோஃபர் கஃபீல் மேல போடப்பட்ட வழக்குகள். இத்தனை நாள் 5-4 வருஷமா கையெழுத்து போடாம கவர்னர் தானே உங்களை பாதுகாத்துட்டு இருந்தாரு. நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தனி மெஜாரிட்டியோட அடுத்த வாட்டியும் ஆட்சி அமைக்க போகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. 2026ல எது எடப்பாடிக்கு அட்வான்டேஜா இருந்துச்சோ இன்னைக்கு அது டிஸ்அட்வான்டேஜா மாறி இருக்கு.
இல்ல சார், 2000.
அன்னைக்கு அவரு ஒரு லீடரா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருந்தார்.
ம் ம்
ஆனா 4 வருஷத்துல இந்த கூட்டணிக்கு அப்புறம் நான் ஒரு அடிமை அப்படின்றத அண்ணா அமித்ஷாவுக்கான அடிமைன்றதை நிரூபிச்சு வச்சிருக்காரு. இந்த ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டுகள் அதிகரித்திருக்கின்றன.
ம் ம்
திமுக வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள், மற்ற கட்சி வாக்காளர்கள் கூட இந்த வாட்டி திமுக வேணும்னு நினைக்கிறாங்க.
ம்
Because of the governance, because of the welfare scheme, because of the image of the chief minister.
அதுல ஒரு 20% அதிமுகக்குன்னு இருக்கிற கோர் வாக்கு, அதே மாதிரி 11% பிளஸ் என்டிஏக்கு வர அந்த 7% மோடி வேணுங்கிறதுக்காக வர வாக்கு. இது ரெண்டும் எப்படி திமுக ஓட்டா மாறும்?
ஒரு பிரச்சனையா இருக்கும்.
விஜய் நேரடியா உங்களை விமர்சிக்கிறாரு, தமிழக முதல்வர் பெயர் சொல்லி விமர்சிக்கிறாரு. இப்ப கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமும் திமுக பெயர் சொல்லி விமர்சிச்சு அறிக்கை கொடுக்கிறாரு. திமுக பெருசா விஜயை டச் பண்ண மாட்டீங்க. தமிழகம் வந்து அமித்ஷா அவர்கள் வந்தப்போ அந்த செய்தியாளர் சந்திப்புல ஒரு ஊழல் பட்டியலை வாசிக்கிறாரு. கூட்டணியை அறிவிச்சதுக்கு அப்புறமா டாஸ்மாக்ல இருந்து, கோயில் ஸ்கேம்ல இருந்து, செந்தில் பாலாஜி, இது உதயநிதி முதல்வர் வரைக்கும் இதுக்கு பதில் சொல்லணும், இவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கு, இந்த கூட்டணி அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு வெற்றி கூட்டணியா இருந்து இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கும்னு அமித்ஷா பேசியிருக்காரு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா அமித்ஷா ஹோம்ஒர்க் பண்ணாம வந்திருக்காருன்றதே அன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது.
ஹோம் மினிஸ்டர் எப்படி ஹோம்ஒர்க் பண்ணாம வருவார்?
தமிழ்நாட்டுக்கு வந்தா பண்றது இல்ல, அவங்க ஹோம்ஒர்க் பண்றதுக்கு கிரவுண்டே கிடையாது.
ம்
இந்த டாஸ்மாக் கேஸ சொன்னாரா? அந்த டாஸ்மாக் கேஸுக்கு வந்து இடி ரெய்டுக்கு வந்துச்சா?
ம்
அந்த ரெய்டு வர்றதுக்கு ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இடி.
ம் ம்
இது அதாவது இதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கணும், அதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்.
ஏதாவது இருக்கும். ம்
அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் எப்ப தெரியுமா நடந்துச்சு? எடப்பாடி சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது.
Correct sir.
அப்ப இந்த டாஸ்மாக் வழக்குல முதல்வர் பாதிக்கப்படுவார் அப்படின்னா அன்னைக்கு முதல்வரா இருந்த எடப்பாடி பழனிசாமியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தான் நீங்க பேசுறீங்க.
ம்
இதுதான் நீங்க செஞ்சிருக்க கூடிய ஹோம்ஒர்க்.
இல்ல எஃப்ஐஆர்.
அப்ப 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 ஊழல் குற்றச்சாட்டு நீங்க எங்க மீது வைக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் அந்த அந்த சார்ஜஸுக்கு பொருத்தமானவர். ஏன்னா அந்த நேரத்துல தான் அந்த எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது.
ம்
அப்ப அவங்களோட உட்கார வச்சுக்கிட்டு நீங்க எங்க மேல இருக்கக்கூடிய ஊழல் சார்ஜஸ் மட்டும் பேசுவீங்களா?
ம்
இப்ப எம்ஆர் விஜயபாஸ்கர் என்ன ஆனாரு? ஹெல்த் மினிஸ்டர் விஜயபாஸ்கர் என்ன ஆனாரு? குட்கா வழக்கு என்ன ஆச்சு?
பேசுவோம்ல.
ம்.
உயர்கல்வித்துறையில நடந்தது, அன்னைக்கு வக்ஃப் அமைச்சரா இருந்த நிலோஃபர் கஃபீல் மேல போடப்பட்ட வழக்குகள். இத்தனை நாள் 4 வருஷமா கையெழுத்து போடாம கவர்னர் தானே உங்களை பாதுகாத்துட்டு இருந்தாரு. அப்ப நீங்க வந்து கரப்ஷன் சார்ஜஸ் திமுக மேல வைக்கப்போ யார கூட வச்சுக்கிட்டு வைக்கிறீங்கன்னா, இங்க வேலுமணி எல்லாம் சொல்லலாமா? வேலுமணி எல்லாம் கூட உட்கார வச்சுக்கிட்டு அவர் மேல எத்தனை வழக்குகள் இருக்கு? அப்ப ஊழல்ன்றது நீங்க மேனுபேக்சர் பண்றீங்க.
இல்ல, இப்போ திமுக அரசு பதவியேற்றதுக்கு அப்புறமா வந்து டாஸ்மாக் தொடர்பான ஒரு பெரிய சர்ச்சையில எப்பவுமே டாஸ்மாக் இருக்குல்ல, பாட்டிலுக்கு அதிகமா வாங்குறாங்க, அதுக்கப்புறம் அது பிளாக்ல விற்கிறாங்க, அந்த பாட்டில் நிறுவனங்களுக்கும் டாஸ்மார்க்குக்கும் நடக்கிற வர்த்தகம், டிரான்ஸ்போர்ட்ல ஊழல்னு இடி ஒரு கிளியரான ஒரு, நீங்க எஃப்ஐஆர் நீங்க எடப்பாடி ஆட்சி காலத்துல போடப்பட்டாலும் அதுக்கான ஊழல் நடந்த பீரியட்னு இடி நேத்து கோர்ட்ல சொல்லும் போது கூட அதுலயாவது முகாந்திரம் இதுல ஊழல் நடந்திருக்குன்னு இடி கோர்ட்ல சொல்றாங்க.
இல்ல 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 ஏங்க
சோ அப்படிங்கும் போது நம்ம அது நீங்க எடப்பாடியில் ஆரம்பிச்சாலும் ஸ்டாலின் வரைக்கும் நீளும் உள்ள அந்த கை.
நீலட்டும். ஆனா இடி உடைய நேர்மன் ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு அகிலேஷ் யாதவுடைய பதிவு பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல சொல்றாரு, இடியை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இடி is political டூலா மாறி இருக்கு.
ம்.
It is a political tool against opponent. எங்கெங்கெல்லாம் பாஜக வீழ்த்த முடியாதோ அங்கெங்கெல்லாம் இடி அனுப்புது. பழைய காலத்துல சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஊருக்கு போருக்கு போறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய கொள்ளை கூட்டம் இருக்குல்ல, அந்த கொள்ளை கூட்டத்தை அனுப்பி விட்டுருவாங்க சில மன்னர்கள்.
ம்.
ஏன்னா கொள்ளை கூட்டத்துக்கு வந்து அது போற ஜெயிக்கிற நிலைப்பாடு இருக்காது, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் திருடிட்டு போறதுதான்.
ம்.
அதனால அவங்க நின்று சண்டை செய்ய மாட்டாங்க, அவங்க போய் உள்ள போய் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இடி வந்து பாஜக எங்கெங்கெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அந்த இடங்களில் முதல்ல இடி அனுப்பி எதிர்கட்சிகள் மீது வழக்குகளை போட்டு அவர்களை பலவீனப்படுத்துவது.
ம்.
அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அப்ப இடி சொல்றதுதான் நியாயம் அப்படின்னா, இடி யார் யார் மேலெல்லாம் சார்ஜ் வச்சதோ அவங்களோட பாஜக கூட்டணி வைக்க கூடாது இல்ல. நீங்க பரிசுத்தமானவர்கள்னா உங்க மீது ஊழல் கரை கிடையாது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், இடி யார் யார் மேலெல்லாம் சார்ஜஸ் போடுதோ அவங்க எல்லாம் கூட்டணியில வச்சுக்க மாட்டேன்னு சொல்லணும்.
ம்.
ஆனா அஜித் பவார் மேல இடி சார்ஜஸ் இருக்கு, வழக்குகள் இருக்கு, மத்திய புலனாய்வு அமைப்புகள் வழக்கு போட்டிருக்கு. ஹேமந்தா பிஸ்வா சர்மா மேல மத்திய புலனாய்வு அமைப்புகள் வழக்கு போட்டிருக்கிறது. நீங்க இப்ப எடப்பாடியுடைய ரொம்ப நெருங்கியவர்கள் மீது இன்கம் டாக்ஸ் வழக்குகள் இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் கூட நீங்க கூட்டணி வச்சுப்பீங்க.
ம்.
ஆனா திமுக வந்தா மட்டும் இடி வழக்கு தொடர்ந்து இருக்கு அப்படின்னா யாரை ஏமாத்துறதுக்கான வேலை?
ம். ம். இல்ல, அமித்ஷா வந்து அந்த செய்தியாளர் சந்திப்புல கூட்டணி உறுதிப்படுத்துறதை விட திமுக எங்கெல்லாம் ஃபிளா விடுறாங்க, திமுக எங்கெல்லாம் மிஸ் பண்றாங்கிறத இப்ப கூட்டணி அமைச்சது இல்லாம இதே ஒரு கிளியர் விஷனோட அவங்க இந்த 2026 தேர்தலை அட்டன் பண்ற மாதிரி இருக்கு.
அதாவது 2021லயும் இப்படிதான் அட்டன் பண்ணீங்க, 2024லயும் இப்படிதான் அட்டன் பண்ணீங்க, 2026லயும் இப்படிதான் அட்டன் பண்ண போறீங்க. நீங்க பாட்டுக்கு நான் ஃபர்ஸ்ட் அதிமுக பாஜக கூட்டணி முதல்ல இதுக்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட சொல்லுங்க.
இல்ல சார், 2020 எதுக்கு சார்?
இவங்க கூட்டணியா கூட்டணி அரசான்றதுக்கு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இல்லைங்க.
அது அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க சார்.
நான் சொல்றேன், இவ்வளவு குழப்பமா இருக்கிறவங்க குழப்பிக்கிட்டே இருக்காங்கன்றேன்.
ம் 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 ம்
அவங்கதான் முடிவு பண்ணணும். நான் யார் சொல்றதுக்கு? ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல, எங்க தம்பிதுரை வந்து இல்ல கூட்டணி ஆட்சி கிடையாதுன்றார். அன்னைக்கு அமித்ஷா கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போறாரு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணின்னு தான் சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சி இல்லைன்றாரு. ஆனா பாஜக காரங்க கூட்டணி ஆட்சின்றாங்க. ஏன்னா ஒண்ணுக்கு வாங்க,
எது இருந்தாலும் அவங்க இப்ப கூட்டணியா இருக்காங்க சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்க போறாங்க.
கூட்டணியா இருக்கட்டும். ஆ ஆ
ஒரு பெரிய அணி அவங்களோட சேர போறாங்க. பாமக தேமுதிகன்னு ஒரு பெரிய அணி வர போறாங்க.
ஆ ம் ம் ம்
இப்போ நீங்க 5 முனை போட்டி இருக்கும், 5 முதலமைச்சர் வேட்பாளர் இருப்பாங்க, ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் பிரியும், திமுக ரொம்ப எளிமையா வெற்றி பெறும். இந்த நெரேட்டிவை இப்ப இந்த கூட்டணி உடைச்சிருக்காங்கல்ல, அது உங்களுக்கு நெருக்கடியா நான் கேக்குறேன்.
இல்ல இல்ல, நெருக்கடி எல்லாம் கிடையாதுங்க. இப்பயும் நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தனி மெஜாரிட்டியோட அடுத்த வாட்டியும் ஆட்சி அமைக்க போகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம் ம்
26 தேர்தல் இன்னும் நம்மளை எளிமையாக்கி இருக்கு இந்த அலைன்ஸ்.
எப்படி சொல்றீங்க எளிமையாக்கி இருக்குன்னு?
எப்படி சொல்றீங்கன்னா, ஆமாங்க, அதிமுக வந்து போன வாட்டி சரி ஒரு உதாரணத்துக்கு இந்த வாட்டி திமுக வேணாம், ஏடிஎம்கேவும் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் பத்தி கூட்டாட்சி பத்தி பேசுது, இதுவும் ஒரு மாநில கட்சியா செயல்படுது, இதுவும் அண்ணாவோட பேரை வச்சிருக்குது, திராவிடம்ன்ற பேரை வச்சிருக்குது, கூட்டணியில வெளியே வந்து பாஜகவை எதிர்த்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்றதுக்காக போடப்பட்ட அந்த அதிமுக வாக்குகள் இந்த வாட்டி திரும்ப திமுகவுக்கு வரப்போகுது.
ம் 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 ம்
இது அட்வான்டேஜ் தான். ஏங்க, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? அடுத்த ஒரு வருஷம் பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய எல்லா தமிழ்நாட்டுக்கு எதிரான தவறுகளுக்கும் இவர் தான் ஷாக் அப்சர்வரா நிக்க போறாரு. அப்ப அதெல்லாம் என்ன ஆகும்? இவ்வளவு நாள் சரி ஏதோ அண்ணாவோட பேர் இருக்கே, திராவிடம்ன்ற பேர் இருக்கே, அதுக்காக அதிமுக ஓட்டு போட்டவங்க இன்னைக்கு இல்லையா மாநில உரிமைகளை காப்பாத்தணும்னா தமிழ்நாட்டுக்கு தான் வரணும், கல்வி கட்டமைப்பை பாதுகாக்கணும்னா திமுகவுக்கு தான் வரணும் அப்படின்னு மக்கள் நினைச்சு எங்களுக்கு அட்வான்டேஜா இது அமைய போகுது.
ம் இல்ல சார், இப்போ என்னன்னா 2021 தேர்தல்ல 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமும் பாஜகவோட கூட்டணியில இருந்தப்பவும் கிட்டத்தட்ட 75 இடங்களை அந்த கூட்டணி வாங்கினாங்க. நிறைய இடங்கள்ல டிடிவி தினகரனோட ஃபேக்டர் திமுகவுக்கு ஒரு பெரிய அளவு ஹெல்ப் பண்ணுச்சு. 1500 ஓட்டு, 2000 ஓட்டு, 10,000 ஓட்டு.
அதுக்கு என்ன சொல்றேன் பாருங்க, அதுதான் ஒரு இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
சோ இப்ப இவங்க எல்லாரும் சேர போறாங்கல்ல சார், சேர்ந்து ஒரு 30 இடங்கள் வந்தாலே
ஒரு ஒரு தேர்தலுக்கும் கௌதம் ஒரு ஒரு ஃபேக்டர் இருக்கும்.
ம்
அன்னைக்கு எங்களுக்கு எது எது டிஸ்அட்வான்டேஜா இருந்துச்சு அப்படின்னா, 10 வருஷம் நாங்க ஆட்சியில இல்ல, எங்களோட வெல்ஃபேர் இல்ல அப்ப எங்களுக்கான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கிடையாது.
ம் ம் இப்ப 5 வருஷம் ஆட்சியில இருந்து தேர்தலை சந்திக்கிறீங்க. ம்
அப்ப எங்களுடைய முதலமைச்சருக்கான இமேஜ் வந்து அன்னையை விட இன்னைக்கு எவ்வளவு உயர்ந்து இருக்குது. அன்னைக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள்லாம் அங்க கடந்த ஆட்சியில இருந்த குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு கிடையாது.
ம்
எது எதெல்லாம் இஷ்யூ தான் எங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் இந்த 5 வருஷம் சிறப்பா ஆட்சி செஞ்சு இன்னைக்கு பெண்கள் மத்தியில மிகப்பெரிய தலைவராக நம்முடைய முதல்வருக்கு செல்வாக்கு இருக்கிறது, அவ்வளவு நலத்திட்டங்களை கொடுத்திருக்கோம், வளர்ச்சி, தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம்
இதெல்லாம் எங்களுக்கான பாசிட்டிவ்.
ம்
நீங்க வெறும் இந்த ஓட் பர்சன்டேஜை சேர்க்க முடியாது.
ம்
2026ல எது எடப்பாடிக்கு அட்வான்டேஜா இருந்துச்சோ இன்னைக்கு அது டிஸ்அட்வான்டேஜா மாறி இருக்கு.
இல்ல சார், 2000.
அன்னைக்கு அவரு ஒரு லீடரா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சிருந்தார்.
ம் ம்
ஆனா 4 வருஷத்துல இந்த கூட்டணிக்கு அப்புறம் நான் ஒரு அடிமை அப்படின்றத அண்ணா அமித்ஷாவுக்கான அடிமைன்றதை நிரூபிச்சு வச்சிருக்காரு. இப்ப அமித்ஷா கட்சியை கண்ட்ரோல் பண்ற இமேஜோட அதிமுக உள்ள வந்துச்சுன்னா அவர்களுடைய பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்ஸ் கொஸ்டின் மார்க் ஆகும்.
ம்
தமிழ்நாட்டு இருக்கிறவங்க இப்ப நான் கேட்கிறேன், குஜராத்திகள் அதிமுகவை கண்ட்ரோல் பண்றாங்க இன்னைக்கு.
ம்
அமித்ஷான்ற ஒரு குஜராத்தி அதிமுகவை கண்ட்ரோல் பண்றாரு. இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துப்பாங்களா? இன்னைக்கு அதிமுக சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் தமிழ்நாட்டுடைய களத்துல அமித்ஷா எனக்கூடியவர் அதிமுகவை கண்ட்ரோல் செய்கிறார். 2 ரெய்டு விட்ட உடனே இவங்க வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து அலைன்ஸ் செட் ஆயிருக்கு அப்படின்னா இவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக அதிமுகவை அடகி வச்சுட்டாங்கன்னு இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் பேசுறாங்க. அது ஒரு நெகட்டிவ் ஏடிஎம்கேக்கு. எங்களுக்கான பாசிட்டிவ் என்னன்னா, நாங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மூலமாக ஒவ்வொரு குடும்பமும் ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை சந்திச்சிட்டு இருக்கு, அவங்க பலன் பெற்றிருக்கிறார்கள்.
ம்
இப்ப இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது போன ஆட்சியில.
ம்
போன ஆட்சியில இன்னைக்கு 2021ல பாமகவுடைய ஓட்டா இருந்தவங்க, 2021ல டிடிவியோட ஓட்டா இருந்தவங்க, 2021ல பாஜகவுடைய ஓட்டா இருந்தவங்க, 2021ல மற்ற கட்சிகளுடைய ஓட்டா இருந்தவங்க இன்னைக்கு எங்களுடைய ஓட்டா மாறி இருக்காங்க. இது எங்களுக்கான அட்வான்டேஜ்.
இல்ல சார், இப்போ நீங்க 5 ஆண்டுக்கு அப்புறம் தேர்தலை சந்திக்கிறீங்க சார். இது ஸ்டாலின் வேணுமா வேண்டாமாங்கிற தேர்தல்ல ஆட்சிக்கு எதிரான சில வாக்குகள்னு ஒண்ணு இருக்கும்ல.
அந்த 5 ஆண்டு தாங்க, அதுதான் நான் சொல்றேன், அது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆட்சிக்கு எதிரான அந்த வாக்குகள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ம் ம்
ஆனா நான் சொல்ல வர்றது என்னன்னா, கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டுகள் அதிகரித்திருக்கின்றன.
ம் ம்
திமுக வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மற்ற கட்சி வாக்காளர்கள் கூட இந்த வாட்டி திமுக வேணும்னு நினைக்கிறாங்க.
ம்
Because of the governance, because of the welfare scheme, because of the image of the chief minister. Chief minister மீது இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணம் என்பது உயர்ந்திருக்கிறது.
ம்
அதனால ஓட்டு அதிகமாகும். இதுதான் இந்த தேர்தலுடைய ஃபேக்டர். ஆன்டி இன்கம்பன்சின்றது கிடையாது.
ம்
இந்த வாட்டி ப்ரோ இன்கம்பெண்டா இருக்கு. போன வாட்டி திமுகவுக்கு வாக்களிக்காதவர்கள் கூட இந்த வாட்டி திமுகவுக்கு வாக்களிப்பாங்க.
இல்ல சார், நம்ம கெமிஸ்ட்ரி கிரவுண்ட்ல ஒர்க் ஆகணும், நிர்வாகிகள் வேலை செய்யணும், அதெல்லாம் தாண்டி ஒரு அரித்மெட்டிக்கா பார்க்கும்போது ஒரு 38-39% வாக்கு அவங்களுக்கு இருக்கே சார்.
அதுதான் நான் சொல்றேன். அந்த அரித்மெட்டிக்கை தான் நான் திருப்பி போடுறேனே. அந்த அரித்மெட்டிக் இந்த வாட்டி மாற போறது.
ம் ம் இல்ல, அதுல ஒரு 20% அதிமுகக்குன்னு இருக்கிற கோர் வாக்கு வங்கி, அதே மாதிரி 11% பிளஸ் என்டிஏக்கு வர அந்த 7% மோடி வேணுங்கிறதுக்காக வர வாக்கு சதவீதம்.
ஏன் மாற போகுதுன்றதுக்கான காரணம் தான் எங்களுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்.
இது ரெண்டும் எப்படி திமுக ஓட்டா மாறும்?
இல்ல சரி, அப்ப மீதி இருக்கக்கூடிய 39 எடுத்துக்கோங்க, 100ல எவ்வளவு இருக்கு?
இவங்க கோர் ஓட்டர்ஸ் இல்ல, இவங்க எப்படி திமுக ஓட்டு போடுவாங்க? இதுல விஜய் வேற இருக்காரு, அவரு வேற இருக்காரு.
60. அப்ப அந்த விஜய் வந்து வெறும் திமுக ஓட்டு மட்டும் தான் பிரிக்க போறாரா?
அதுதான் சொல்றாங்க, திமுக ஓட்டம் தான் எடுக்க போறாரு, திமுக கிட்ட இருக்கிற இஸ்லாமியர் வாக்குகளையும் தலித் வாக்குகளையும் தான் விஜய் பிரிக்க போறாரு. அப்ப இயல்பாவே என்டிஏ கூட்டணிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப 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 வந்து தலித் வாக்குகளும் இஸ்லாமியர் வாக்குகளும் அதிமுகவுக்கும் பாஜக போட்டாலே இல்லை.
அவங்க அதை விட்டுட்டாங்க, அவங்க அதை வராதுன்னு அவங்க அந்த இடத்துக்கு அவங்க நகர்றாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இங்கிருந்து எடுக்கும் போது இந்த வாக்கு சதவீதம் குறையும் போது என்டிஏ இயல்பாவே ஒரு எட்ஜ் வருது அப்படிங்கறது அவங்க கணக்கா இருக்கு.
இல்ல, அவங்க என்ன வேணாலும் கணக்கு போட்டுக்கிட்டோங்க. நான் வந்து ரொம்ப மற்ற கட்சியுடைய இதெல்லாம் நம்ம போல, இன்னும் யாரும் தேர்தலை சந்திக்கிட்டோம், பிரச்சாரத்துக்கு வரட்டும், களத்துக்கு வரட்டும். நாங்க எங்களுடைய நம்பிக்கை என்பது தலைவர் இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மக்களுடைய ஒரு டே டு டே லைஃப்ல தினசரி வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க.
இல்ல, இந்த கூட்டணி நீங்க எதிர்பார்க்கலையோ, எல்லாத்தையும் தனிச்சு நிக்க வச்சிடலாம், தனிச்சு நிக்க வச்சுட்டா ஈஸியா நம்ம திரும்ப ஆட்சிக்கு வந்துடலாம்னு திமுக ஒரு கணக்குல இருந்ததோ?
இல்ல இல்ல நான் என்ன இல்ல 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 அந்த கணக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நான் தான் சொல்றேன், அப்போசிஷனுடைய ஸ்ட்ராட்டஜியை வச்சு நாங்க தேர்தலை சந்திக்கல. நாங்க தேர்தலை சந்திச்சதே நாங்க பர்ஃபார்ம் பண்ணி இருக்கிறோம். இந்த பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில எங்களுக்கு ஓட்டு கொடுங்கன்னு தான் நாங்க திரும்ப திரும்ப கேட்க போறோம். தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்வாங்கன்றதை இந்த 4.5 வருஷத்துல மக்கள் பார்த்துட்டாங்க. இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்களா இந்த யூனிவர்சிட்டி ஆக்ட், இந்த 10 சட்டங்கள்ன்றது இது ஒரு சாதாரண விஷயமா? இது வந்து ஹையர் எஜுகேஷன் அடுத்த இளைய தலைமுறைக்கான ஒரு ஒரு கேள்விக்குறியா இருந்த விஷயத்தை பதில் வாங்கி இருக்கிறோம். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களுடைய கல்வி எதிர்காலத்தை காப்பாத்தி இருக்கிறோம். இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? அதிமுக இதை பத்தி பேசிச்சா? உங்களுடைய ஆட்சியில கொண்டு வந்ததுக்கும் சேர்த்து தானே நாங்க மீட் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நான் ரொம்ப கிளைம் பண்ணாதீங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் கேட்கலாம், ஆளுநர் சீராய்வு மனு போடலாம், இவங்க 11 பெஞ்சு 7 பெஞ்சு இப்படி எல்லாம் போக மாத்தலாம்னு நிறைய இருக்கு.
இல்ல என்ன என்ன வேணா என்ன
திமுக உடனே ரொம்ப கிளைம் எடுத்துக்காதீங்கன்னு அதிமுகவினர் சொல்றதை நம்ம கவனிக்கணும்.
இல்ல. அப்ப அதிமுக இதுதான் வேணுமா? திமுக தோத்தாலும் தமிழ்நாடு தோத்தாலும் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் கெயின் தான் முக்கியம்னு பாக்குறாங்கல்ல, இதுதான் ஆபத்து. இது தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. நாங்க எந்த இடத்துலயும் அதிமுக ஒரு மாநிலத்துக்கான நல்லது செஞ்சா அதை கிரெடிட் கொடுத்திருக்கு திமுக. ஆனா அதிமுகன்றது தமிழ்நாட்டுக்கே தீங்குனாலும் திமுக தோக்கணும்னு நினைக்கக்கூடிய மனநிலையில் தான் அதிமுக இருக்குதுன்றத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டுடைய நலன் பிரதானமா இல்ல தனி கட்சியுடைய நலன் பிரதானமான்ற ஒரு ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவ் தான் கண்டிப்பா இந்த தேர்தலை சந்திக்கிறப்ப மக்கள் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு பிரச்சனையா இருக்கும்.
விஜய் நேரடியா உங்களை விமர்சிக்கிறாரு, தமிழக முதல்வர் பெயர் சொல்லி விமர்சிக்கிறாரு. இப்ப கூட்டணி அமைஞ்சதுக்கு அப்புறமும் திமுக பெயர் சொல்லி விமர்சிச்சு அறிக்கை கொடுக்கிறாரு. திமுக பெருசா விஜயை டச் பண்ண மாட்டீங்க, பெருசா விமர்சிக்க மாட்டீங்க.
நாங்க எங்க வேலையை பார்த்து போய்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் நேரடியா வரட்டும் இல்ல சுத்தி வந்து பண்ணட்டும், யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணட்டும்.
இல்ல, அவர் நேரடியா உங்களை அட்டாக் பண்றாரு சார். உங்களை பிஜிஏ அவங்க மறைமுக கூட்டி இவங்க நேரடி கூட்டு அவ்வளவுதான் அப்படின்றாரு சார்.
சரி, ஓகே, பரவாயில்ல. அதை மக்கள் கிட்ட சொல்லட்டும், மக்கள் பதில் சொல்லுவாங்க. மக்கள் கிட்ட சொல்லட்டும், யார் வேணாலும் என்ன குற்றச்சாட்டு வேணாலும் மக்கள்.
இல்ல, அவர் விமர்சிக்கிறதுல ஏதாவது தயக்கம் இருக்கா உங்களுக்கு?
எங்களுக்கு இல்லைங்க, எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு.
விமர்சிக்கிறத தாண்டி நிறைய வேலைகள் இருக்குன்றீங்களா?
ஆமா ஆமா, எங்களுக்கு வந்து மக்களோட நிற்க வேண்டிய வேலைகள் இருக்கு, களத்துல செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு.
ம் ம்
அதனால ஒரு நான் எதுவும் தப்பா சொல்லல. Every political party will have a strategy.
Okay.
அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜின்றது திமுக எதிர்ப்பு.
ம்
அதுதான். ஏன்னா நீங்க இங்க தமிழ்நாட்டுல நீங்க ஏதாவது ஒரு கட்சி திமுகவை ஆதரித்து தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க, சரித்திரத்தையே எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர்ல இருந்து ஒவ்வொரு புது கட்சி தொடங்கப்படும் போதெல்லாம் திமுக எதிர்ப்புன்ற அடிப்படையில தான் தொடங்குவாங்க. அது வந்து இந்த தமிழ்நாட்டுடைய டிசைனா இருக்கு. ஆனா அப்படி தொடங்கப்பட்ட கட்சிகள்லாம் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்குன்றதையும் அவங்க பாத்துக்கணும். ஆனால் ஒரு ஒருத்தரும் திமுகவை எதிர்த்து தான் அரசியல் செய்வாங்க. எங்க அமைப்பு செயலாளர் சொன்ன மாதிரி காய்த்த மரம் தான் கல்லடிப்படும்.
கல்லடி படம்.
அந்த மாதிரி நாங்க காய்த்த மரம் எங்களை நோக்கி கல் எறிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்க அதுக்காக காய்க்கிறது நிறுத்த மாட்டோம். மக்களுக்கான பணியை நோக்கி நாங்க போய்கிட்டு இருக்கோம். இது வந்து ஏதோ உடனே சொல்லுவாங்க, இது ஜனநாயகத்துக்கு நல்லதா, ஒருத்தர் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். நாங்க பொதுவா எல்லாருக்கும் பதில் சொல்றோம்.
ம்
குறிப்பிட்ட நபர் கேட்கிறார் அப்படின்றதுக்காக அவர் பேரை சொல்லி பதில் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது.
அவர் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலையோ நீங்க?
ஜனநாயகத்துல மக்கள் ultimately people are ultimate.
ம்
அவங்களுக்கு தான் பதில் சொல்லணும். அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பதில் சொல்லலைன்னா நாங்க ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள் வந்து விமர்சிக்கலாம்.
எதிர்கட்சிகளுடைய விமர்சனத்துக்கு பதில் சொல்றதும் அதுவும் ஜனநாயகத்துக்குள்ளதான் வருது.
ஆமாங்க, அதுதான் சொல்றேன். அந்த எதிர்கட்சியுடைய கேள்விக்கான பதில் மக்களை நோக்கி பதில் சொல்றான். இப்ப நீங்க கேட்ட கேள்வின்றதுனாலதான் இது சொல்லுது.
ம் ஓகே.
அவர் சொல்றாரு அவருக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க, இவர் சொல்றாரு இவருக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்கன்னா அந்த இடத்துல போல நாங்க மக்களுக்கான கேள்வியை மக்களுக்கிட்ட பதில சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.